பாண்டி அவர்களே வருக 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 என அன்பு.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து 7 by Sadanandapuram Raja sports Sattur தங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். களம் ஒன்றுல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே 7 by Sadanandapuram Raja sports Sattur. களம் எண் 2ல இப்ப தற்போது இறங்க வேண்டிய VK sports Kariyapatti சந்தைமன் சக்கலிங்கம். அந்த ஆட்டத்தை தொடர்ந்து களம் எண் 2இல் SKRFCA 7 புறாக்கள் கல்போது.
மாறி ஒரு நிமிஷம் வாடா.
நண்டை கொடுத்து வெயிட் பார்க்க போங்கடா.
ஏலே
இரண்டாம் ஆண்டு விண்வெளி கபடி போட்டிக்கு வருகை தரும்
ஓத்தா வெயிட் மாரி என்னத்த காட்டா.
ஒரு நிமிஷம் எடுங்க, போயிட்டு வரேன்.
தோழர் பாலமுரம் அவர்களை வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம்.
எடுத்துங்க, வந்துடுறேன்.
தம்பி காரியாபட்டி சொக்கலிங்காரம் செகண்ட் கிரவுண்டுக்கு வாங்கப்பா, வெயில் ஏறிடுச்சுன்னா டைம் கிடைக்காது.
இவன் ஒருத்தர் கொண்டு போ.
ஆ அவன் தான் பஸ் ரைடு போனேன், வச்சுட்டு வந்துருக்கான். இந்தா இரு. ஆ அந்த போடுவான் இது.
ஏய் படுத்து எடுத்துருவோலையாடா.
சொல்றா நாலு ஆட்டம் ஓடுது. ஆ சரிடா. சரி சார், இரு, டைம் அவுட் கேட்பான். இல்லை கோச்சே, கோச்சே, டைம் அவுட். நடு கிரவுண்டு போயிடவா? அதான்டா நடு கிரவுண்டு போயிடவா? டைம் அவுட் கேட்டுறேன்.
Third right.
ஏ தேர்ட் ரைட்ரா. கரெக்டாக
இரண்டாம் ஆண்டு மின்னலி கபடி போட்டிக்கு வருகை தரும் ஆசிரியர் அழகுமுத்து பாண்டி அவர்களே வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம்.
சார் ஆஃபீஸ் ஆ என்ன 8-2-8 இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. 8-2-8 இப்போதான்டா ஆரம்பிச்சிருக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பு. சரி சொல்லு. ஆ சரிடா. இல்லை கரிசு, இல்லை கரிசு, இல்லை கரிசு, உங்க அண்ணன் பேசுறான் பாரு, என்னன்னு கேளு. இல்லை உன் தம்பி பேசுறான்டா, பேசுடா.
ஏய் தம்பி தேர்றா, இன்னுமே தண்ணி குடிச்சிட்டு வரேன்டா.
பண்ணவா?
அப்ப ஃபர்ஸ்டோடா, ஏய் ஃபர்ஸ்ட்
ஏய்
பண்ணிக்கோ, அதை செத்து போ அடி வாங்கி.
தம்பி VK sports Kariyapatti E Chokkalingapuram Santhanamariamman களம் எண் 2க்கு வாங்கப்பா. உங்களுக்கு அப்பையில இருந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். VK sports Kariyapatti Santhanamariamman E Chokkalingapuram களம் எண் 2க்கு வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு மொத்தமே 5 நிமிஷம் தான் கொடுப்போம்.
ஏய் தேர்ட் ரைடு தான் தம்பி, தேர்ட் ரைட். ஏய் லாபிக்குள்ளே வரான்டா.
ஆடுகளம் பி தற்போது இறங்க வேண்டிய அணி VK sports club Kariyapatti. அதனை எதிர்த்து ஆடும் சந்தன மாரியம்மன் ஈ சொக்கலிங்காபுரம். அதற்கு அடுத்த ஆட்டமாக 7 பாய் சதானந்தபுரம். அதனை எதிர்கொள்ளும் ராஜா ஸ்போர்ட்ஸ் சாத்தூர். உங்க டீம் பேருன்னு காரியாவட்டி வந்துட்டாங்க. சந்தன மாரியம்மன் ஈ சொக்கலிங்காபுரம் சீக்கிரம் வாங்க.
என்னத்த மாத்த 14-3 அப்படி என்னத்த மாத்த மேட்ச என்னத்தடா மாத்த கேம்.
ஏன்னா ஈ சொக்கலிங்காபுரம் காரியாவட்டி வந்துட்டாங்க. ஈ சொக்கலிங்காபுரம் வாங்க.
அங்கே வர சொல்லிச்சு அந்த அண்ணன். இந்த ஒருத்தன் ஒரு குண்டா வீடியோ வந்து.
ஆடுகளம் ஏவில் இதனைத் தொடர்ந்து
நல்லா இருக்கு.
செவன் பாய் சதானந்தபுரம், அதனை எதிர்கொள்ளும் ராஜா ஸ்போர்ட்ஸ் சாத்தூர். ஆடுகளம் பியில் இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து SKR FC A Pudupatti, அதனை எதிர்கொள்ளும் செவன் புறாக்கள் கல்போது.
எங்கடா போனாரு? ஆ,
பாவு சைடு போய்
ஓப்பன் நிக்கான், அவங்க எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்கடா. பாலாஜி தான் எடுத்துருக்கலாம்.
சார் இருங்க.
ஊச்சாங்குடு லைன் நம்பரா அங்க போய் உட்காந்துருக்க.
ஏய் கார்த்தி, கார்த்தி அடுத்த தேர்ட் ரைடா உனக்கு.
Last 5 minutes. Last 5. Third raid second raid, second raid.
ஈஸியா இருக்கா?
ஏய் கீழே தான்டா குச்சி பேர் வாப்பலா, இரு வெயிட் பண்ணு. கார்த்தி பத்து. ஏய் இருடா இருடா, அடுத்த தேர்ற இருடா அவனுக்கு. ஏய் ஏய் டைம் அவுட்ரா. ஏய் லைன்ல இரு.
இல்ல, அந்த கமிட்டி உறுப்பினர்கள் இந்த பிச்சுக்கு தண்ணி தெளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி பாவு
கலையரசா இந்த இவங்களை பூரா கொஞ்சம் கிட்ட தள்ளி போக சொல்லு. ஏனே ஏனே
ஏய் ஸ்டடியாடுறா.
பிரசாத் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏனே கொஞ்சம் இந்த கயத்துக்கு வெளியே வாங்கண்ணே. ஏனே முன்னாடி கமிட்டிக்கு ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் கிட்ட வந்துருங்கண்ணே.
சூப்பரா வெல்றா. போடா போடா.
போட்டா படி.
கார்த்தி ஒரு டைம் மட்டும் தான் இருக்கு, வெயிட் பண்ணு.
கமிட்டி உறுப்பினர்கள்
ஏய் ஏய் ஓப்பன் பண்ணு.
ஏய் அடுத்த ரைடு ஆடுறா.
பாவு
பாலாஜி ஸ்டடி. மாப்பிள நீ இறங்குறியா மாப்பிள?
சூப்பரா.
பிரசாந்த்.
ஏய் சீடா நீ போடா. ஏய் அது சீடா போக சொல்றா.
யாரா போன் போட்டு?
ஏய் சீடா போடல அடுத்து.
என்ன ராஜே? ஏ பிரியா ஆ சொல்லு.
மாப்பிள விளையாடுறதுக்கு சரக்கு அடிக்காம இருக்கியா? ஆடுறா.
ஆடுகளம் ஏவில் இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் 7 by Sadanandapuram Raja sports Sattur. ஆடுகளம் பியில் இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் SKRFC A Pudupatti A அணியினர். அதனை எதிர்கொள்ளும் 7 புறாக்கள் கல்போது.
ஆடுறா.
பாபா ஆடு சேர்ந்த
16-10, 16-10. ஏ 16-10 ரூபா. ஏ டைம் எடுங்க. பாலாஜிக்கா தம்பி
மறுபடியும் காரக தொட்டு விட்றாம.
சொல்லிட்டாங்க, அப்பயே சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க ராஜீவ். 3 பாயிண்ட்ரா. ஹரிசு சூப்பரா சூப்பரா முடிஞ்சு.